V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. கன்னட மொழி பிரச்சனை, அலுவலகத்தை புனேவுக்கு மாற்றுகிறேன், தொழிலதிபர் பதிவு. பெங்களூரில் தனியார் நிறுவனத்தை நடத்தி வரும் தொழிலதிபர் கௌஷிக் முகர்ஜி தான் இந்த மொழி பிரச்சனையில் சிக்க விரும்பவில்லை என்றும் தனது அலுவலகத்தை புனேவுக்கு மாற்ற விரும்புவதாகவும் தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மையில் வங்கி மேலாளரை கன்னட மொழியில் பேசுமாறு கூறிய வீடியோ வைரலான நிலையில் கௌஷிக் முகர்ஜி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் இது குறித்து பதிவிட்டிருக்கிறார். பெங்களூரில் உள்ள தனது நிறுவனத்தை ஆறு மாத காலத்துக்குள் புனேவுக்கு மாற்றிவிட இருப்பதாகவும் கன்னடம் பேசத் தெரியாத ஊழியர்களுக்கு ஏற்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காணவே இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மொழி பிரச்சனையால் தான் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் கன்னடம் பேசத் தெரியாத என்னுடைய நிறுவன ஊழியர்கள் அடுத்து பாதிக்கப்படும் நபராக இருக்கக்கூடாது என்பதால் இந்த முடிவை எடுப்பு எடுத்திருப்பதாகவும் உண்மையில் இது என் நிறுவனத்தில் பணிமாற்றும் ஊழியர்களின் கவலையாக வெளிப்படுத்தப்பட்டது. அதனை நானும் கவனத்தில் எடுத்துக்கொண்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். இதற்கு சமூக வலைத்தளங்களில் பல்வேறு விதமான கருத்துகள் வந்த வண்ணம் உள்ளது. சிலர் எங்கள் அழகிய நகரின் போக்குவரத்து நெரிசல் ஓரளவுக்கு குறையும் என்றும், சிலர் புனே வேண்டாம், காந்திநகர், நொய்டா போன்ற இடங்களுக்கு செல்லுங்கள் என்றும் பதிவிட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் புனே சென்றால் மராத்தி பேசவில்லை என்று சண்டை போடுவார்கள் என்றும் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அண்மையில் எஸ்பிஐ வங்கியின் மேலாளர் வங்கி வாடிக்கையாளர்களிடம் கன்னடத்தில் பேசுமாறு வலியுறுத்தப்பட்டு அவர் இது இந்தியா, ஹிந்தியில்தான் பேசுவேன் என்று கூறிய வீடியோ வைரலான நிலையில், அதற்கு கர்நாடகத்தில் இருக்க வேண்டுமென்றால் கன்னட மொழியில்தான் பேச வேண்டும் என்று பல்வேறு கருத்துகள் குவிந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. Thank you for your listening.